வணக்கம். மூன்று வகையான காக்கைகள் உள்ளன. அதாவது உடல் முழுவதும் கருமை நிறம் கொண்ட அண்டாங்காக்கை வகை, அதன் பின் கழுத்தில் சாம்பல் நிறம் கொண்ட மணிக்காக்கை, அதோடு அனைவராலும் அதிசயமாக பார்க்கப்படும் அரிதான வெள்ளை காக்கை. சனி பகவானின் வாகனமாக திகழும் காகங்கள் நமது பித்ருக்களின் வடிவமாக பார்க்கப்படுகின்றன. அதாவது இறந்து போன நம் முன்னோர்கள் நம்மிடையே காகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் நம்புகிறோம். காகங்கள் கூட்டமாக கரைந்து கொண்டே ஒரு ஊரையோ ஒரு கிராமத்தையோ சுற்றி வந்தால் அப்பகுதிக்கு நடக்கவிருக்கும் துன்பங்களை முன்னறிவிப்பதாக உள்ளது. ஒருவர் பயணம் செய்யும் போது காகம் வலமிருந்து இடம் போவதும் லாபத்தையும், இடமிருந்து வலம் போவது நஷ்டத்தையும் குறிக்கிறது. ஒரு வீட்டிலிருந்து காகம் பாத்திரம் பண்டங்களை தூக்கி செல்வது அபசகுணமாக கருதப்படுகிறது. காகம் தலையில் தட்டினால் என்ன பலன்? பயணம் செல்லும் போது வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சமிட்டால் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காது, நல்ல உணவு கிடைக்கும். நடந்து செல்லும் போது சிலரது தலையில் காகம் தட்டும். அப்படி ஒருவருடைய வாகனம், குடை, காலணி அல்லது அவர் உடல் நிழல் ஆகியவற்றை காகம் தன் சிறகால் தீண்டினால் பயணத்தின் போது அவருக்கு மரணத்திற்கு சமமான பாதிப்பு ஏற்படும். அதே நேரம் பூஜை செய்வது போன்று காகம் பூக்களை கொண்டு தூவினால் அந்த பயணத்தால் பலவிதமான தன லாபம் ஏற்படும். காகம் கூடு கட்டினால் என்ன பலன்? வீட்டு தோட்டத்தில் உள்ள பசுமையான மரங்களில் காகம் கூடு கட்டுவது நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. அவ்வாறு கூடு கட்டுவது அந்த வீட்டாருக்கு செல்வத்தையும் செழிப்பையும் அளிக்கும். அதே சமயம் காகம் பட்டுப்போன தீயினால் எரிந்து போன மரத்தில் கூடு கட்டினால் அது எதிர்கால துன்பத்தை முன்னறிவிப்பதாக கருதப்படுகிறது. மலர் வகைகள், கனி வகைகளை காகம் கொத்தி கொண்டு வந்து வீட்டின் கூரை மேல் போட்டால் அந்த வீட்டில் கர்ப்பமாகும் பெண்ணுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். புல் வகைகள் மற்றும் குச்சிகளை காகம் கொண்டு வந்து கூரை மேல் போட்டால் அந்த வீட்டில் பெண் வாரிசு உண்டாகும். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.